கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவிற்கு எதிராக சமூக ஊடகங்களில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை மிரட்டல் குறித்து சமூக ஊடகங்களால் பகிரப்பட்டு வரும் தகவல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடுவல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரபாத் தர்ஷன மற்றும் சிலர் இணைந்து இந்த முறைப்பாட்டை மேற்கொண்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவை கொல்ல வேண்டும் என்கின்ற கோஷத்தை உள்ளடக்கிய பதிவொன்று இணையத்தில் பகிரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரச பணத்தை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் ranil wickiramasinghe கைது செய்யப்பட்டுள்ளதுடன் நாளைய தினம் வரையில் அவருக்கு விளக்கமறியல் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டதன் பின்னர் ranil wickiramasinghe Colombo தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ranil wickiramasinghe தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது முகநூல் பதிவில் வெளியிடப்பட்ட பதிவொன்று தற்போது பேசுபொருளாகியுள்ளது. குறித்த பதிவானது 2014ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 11ஆம் தேதியன்று ரணில் விக்கிரமசிங்கவினால் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பதிவில் ஒரு அரசனுக்கு என்ன திறமை இருந்தாலும் அவரது ராஜ்யத்தின் மனிதர்கள் அரசாங்கத்தின் செல்வத்தை திருடி வீணடித்தால் அந்த மன்னன் அந்த பதவியில் இருக்க தகுதியற்றவன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ranil wickiramasinghe தற்போது அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதன்படி ரணில் முன்னதாகவே வெளிப்படுத்திய நற்சிந்தனை அவரது வாழ்விலும் ஒரு மாறுதலை ஏற்படுத்தியுள்ளதாக சமூக ஊடகங்களில் குறிப்பிடப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.